நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். என் பெயர் உஷா சர்மா. பெஹோவா, ஹரியானா, குருக்ஷேத்ரா. தீபாவளியின் போது நான் என் வீட்டை ஒழுங்குபடுத்தும் போது என் படுக்கையின் பெட்டிகளை சுத்தம் செய்ய முடிவு செய்தேன். அவ்வாறு செய்யும்போது எனக்கு முதுகில் பலத்த காயம் ஏற்பட்டது. என் எலும்பு சிதைந்துவிட்டது போலவோ அல்லது தசை கிழிப்பு ஏற்பட்டதைப் போலவோ உணர்ந்தேன். மேலும் நான் கடுமையான வலியில் இருந்தேன். நான் தரையில் படுத்து வியர்வையில் நனைந்து ஸ்ரீ அம்மா பகவானின் நாமத்தை ஜபிக்க ஆரம்பித்தேன். என்னை குணமாக்க என் அன்பான இறைவனிடம் நான் தீவிரமாக வேண்டிக் கொண்டேன். தீபாவளிக்கு சில விருந்தினர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. மெதுவாக படுக்கையை பிடித்துக் கொண்டு எழுந்து நின்று சமாளித்தேன். நான் சற்று பரவாயில்லை போல் உணர்ந்தேன். என் முதுகெலும்பு உடையவில்லை என உணர்ந்தேன். ஆனால் என் முதுகில் தசை கிழிந்திருக்கிறதா என்பதை நிச்சயிக்க முடியவில்லை. வலி இன்னமும் தாங்க முடியாததாக இருந்தது. அற்புதமான விதமாக பத்து நாட்களுக்குள் எந்த மருந்தும் உட்கொள்ளாமல் நான் முழுவதுமாக குணமாகினேன். நான் ஜபம் மட்டுமே செய்து பாதுகையிலிருந்து தீட்சை எடுத்துக்கொண்டேன். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் நான் முழுவதுமாக பத்து நாட்களில் குணமடைந்தேன். இப்போது என் முதுகு மிக நன்றாக உள்ளது. என்னால் சுலபமாக படிகள் ஏறி இறங்க முடிகிறது. இந்த அற்புதமான குணப்படுத்துதலுக்காக ஸ்ரீ அம்மா பகவானிற்கு அனந்த கோடி நன்றிகள். நான் பிரார்த்தனைகளும் ஜபங்களும் மேலும் மேலும் செய்ய செய்ய வேகமாக குணமடைகிறேன் என்று உணர்ந்தேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதார்த்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஜெய். நன்றிகள் ஸ்ரீ Amma Bhagavan.